வேண்டி பேசுறீங்களான்னு கேட்கிறார். அவர் கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். ரெண்டே ரெண்டு உட்கார்ந்துட்டு எந்த லந்து பண்ணாங்க? இவ்வளவு மக்கள் இருந்து உங்களை ஏத்து கேள்வி கேட்டாங்களா? கூச்சல் போட்டாங்களா? என்ன கருத்தங்க பதிவு செய்யறீங்க? அப்ப எவ்வளவு மக்கள் இருக்கிற ஒரு இடத்துல நீங்க எல்லாத்தையும் சுதந்திரமா சொல்ல முடிகிறது, கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நாங்க தான் ஆன்சர் பண்றோமே தவிர அந்த மாதிரி ஏதாவது நடந்து இருந்து என்ன அது மாதிரி நடந்திருந்தா கேட்கலாம். ஆனா அவரே ஒத்துக்கிறாரு, எங்க ஆளுங்க முன்னிருந்தா என்ன ஆகுங்கிறாரு. அப்ப என்ன அதை விட பண்பாடு காத்திருக்கிறீங்க, என்ன ஆகும் நீங்க நினைக்கிறீங்களோ அது மாதிரிலாம் நடக்காம ஒன்னும் ஆகலை இல்ல. அப்ப எந்த ஒரு இடத்துல வந்து நீங்க எவ்வளவும் சொல்றீங்க, இருக்கிற மக்கள்கிட்ட இருந்து எந்த விதமான ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லாம இருக்கும் பொழுது நீங்க இந்த கேமராவுக்கு முன்னாடி நின்று என்ன கருத்தை பதிவு செய்யறீங்க? வந்திருக்கலாம் வன்முறை கூட்டம்ன்ற மாதிரி ஒரு கருத்தை சித்தரிச்சு மாதத்துக்கு பதில் இல்லை, அதான் மேட்ரு. அதை உடைச்சுதான் சொல்லுவோம், அதான் தலைப்பு அதுதான். அப்ப நேத்து கேள்வி கேட்டீங்க, பொருத்தமற்ற தலைப்புல கேட்டதுனால தப்புண்டோம். இன்னைக்கு கேட்டீங்க, அது எப்படி Quran ல கேட்கலான்னு கேட்டோமா? சரியான இடத்துல கேட்டிருக்கேன்னு நாங்க சொன்னோம், பதில் தான் சொன்னோம். அப்ப நீங்க என்ன செய்யணும்? இப்ப பிந்தி சொன்ன பதில்களை என்னமோன்னு சொன்னீங்க, அதை சொல்லுங்க. இது சொல்லக்கூடாது. இது வந்து நீங்கள் வாதம் பண்ணல ஓடி போயிருவோம். நான் இன்னும் சொல்றேன், சரி நாங்க தான் இருப்போம், நீங்க தான் இருக்க மாட்டோங்கிற முடிவு நாங்க எடுத்தா நீங்க எடுத்ததா? நாங்க என்ன அவர்கிட்ட கேட்டோம்? நாங்க சம எண்ணிக்கையில் இருக்கணுங்க, நீங்க 25னா நாங்க 25, நீங்க 50னா சொன்னோமா இல்லையா? சொல்லுங்க வெற்றிவேந்தன், ரெண்டு பேரும் வந்தீங்கல்ல. அப்ப இந்த நம்பர்கள் உங்க சைடுல வராதது எங்க குற்றமா உங்க குற்றமா? பொது மேடையில கூட்டம் 1000 பேரை கூட கூட்டுவோம் நாங்க சொன்னோம். என்னமோ நீங்க 1000 பேரை கூட்ட மாதிரியும், நாங்க மறுத்து இல்லை எங்க இடத்துக்குள்ள தனியா நீங்க வாங்க அப்பதான் பேசணும் கூப்பிட்ட மாதிரியும் நீங்க டைவர்ட் பண்றீங்களே. நாங்க தெளிவா ஒப்பந்தத்தின் போது பேசணுமே, நம்பரை குறைக்கிறதா உங்க நம்பர் எவ்வளவுன்னு சொல்லுங்க, அதே நம்பர் வர்றோம்னு சொன்னோமா இல்லையா? அவங்க தான் சொன்னாங்க இல்ல எங்களுக்கு கம்மியா தான் ஆட்களை கொண்டு வர முடியும், உங்க மக்கள் எவ்வளவு நாள் வரலாம், அதை பத்தி பிரச்சனை இல்லைன்னு சொன்னாரா இல்லையா? அப்ப என்ன என்ன நேர்மை இதுலயும் உங்களுக்கு நேர்மை இல்லை, உங்களுக்கு ஒப்பந்தத்துல தெரியத்தான் செய்யும். அப்ப என்ன பேசுறீங்க தெரிந்து கொண்டு என்னமோ நீங்க மெஜாரிட்டி இருக்கிற அடிப்படையில் பேசுறீங்கன்னா இது எப்படி? அதன் மாதிரியான அடிப்படையில் ஒரு கருத்து நாங்க வச்சிருக்கிறோமா? நாங்க கருத்து தானே உங்கள்கிட்ட சொல்றோம். அப்ப நீங்க அதுக்கு எதிராக என்ன செய்றீங்க? நீங்க மட்டும் பண்டிகை கொண்டாடலாமா, சந்திர மண்டலம் எப்படி கொண்டாடுவீங்கன்னு சம்பந்தம் இல்லாத போட்டு பேசுறீங்க. அதுக்கெல்லாம் ஆன்சர் எங்கள்கிட்ட இருக்கிறது. நபிகள் நாயகம் என்ன செய்யறாங்க? சந்திர மண்டலத்துக்கு போனாலும் வேற எங்க போனாலும் சூரிய சந்திரனை காணவில்லை என்று சொன்னால் நீங்கள் கணித்துக் கொள்ளுங்கள், எங்களுக்கு தீர்வு இருக்கிறது, கணிக்கிறதுக்கு எங்களுக்கு வாட்சியை பார்த்து செஞ்சுக்கிறீங்கன்னு அதுல ஒரு வார்த்தையில எங்களுக்கு ஆர்டர் எதா இருந்தாலும் ஆர்டர் இருக்கும். Quran உக்குள்ள நின்று நாங்க மாறிக்கிறோம், அதெல்லாம் டாபிக். அதுல உங்க கருத்துப்படி நாங்க மூட நம்பிக்கை உள்ளவங்க, எங்க மதத்துல சொன்னதுனால நாங்க நம்புறோம், அதான் உங்க நிலைப்பாடு. நீங்க அதெல்லாம் மீறினவர்கள், நாங்க அறிவுக்கு ஒத்துக்கிட்டாதான் ஏத்துக்கிறோம் உங்க நிலைப்பாடு. அனைத்துலையும் அறிவு அறிவுன்னு சொல்லி கேட்டது நீங்களா நாங்களா? நாங்க சொர்க்க நரகங்கிற எங்க இறைவன் சொன்னா நம்புறோம்.
அப்படிங்கிறவங்கள்ட்ட நீங்க இந்த கேள்வி கேட்க இயலாது. நீங்க என்ன சொல்றீங்க? சொர்க்கம் அறிவுக்கு பொருந்துதா, இது நம்ம 7தான், மூளைக்கு 8தான் அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள்ட்ட அது இருக்கலாமா? கேள்வியுடைய பாயிண்ட் என்ன? எங்கள்கிட்ட 1000 இருக்கட்டும், அதான் இருக்குன்னு நீங்க ஒத்துக்கலையே, நாங்க தான் மூட நம்பிக்கையில் இருக்கிறோமே, நாங்க தான் சிந்திக்கல சிந்திக்கலன்னு சொல்லிவிட்டியே. சரி, சிந்திக்கல, சிந்திக்கிறவர்கள் சிந்தித்தீர்களான்னு நாங்க கேட்கணுமா கேட்கக்கூடாதா? அவர் என்ன லந்து பண்ணிட்டார்? தலைப்புக்கு அப்புறமா வெளியே என்ன போயிட்டாரு? அதாவது பதில் இல்லைங்கிறதுக்காக இந்த மாதிரி கோபம் வரக்கூடாது. நல்ல நீங்க சொன்ன விதமே சரியே இல்லை. வெளிநடப்பு செய்யறதை செய்யலாம், அது வேற. எங்க மேல பழி சுமத்திட்டு செஞ்சா அது என்ன நியாயம்? பழி சுமத்துற மாதிரி நாங்க என்ன நடந்தோம்? உங்கள்ட்ட பதில் இல்லைன்னு போங்க, அது பிரச்சனை இல்லை. சரி, இந்த தலைப்புகள்லாம் எதிர்பாராத தலைப்பா, என்னமோ திடீர்னு வந்த தலைப்பா? தலைப்பு என்னன்னு சொல்லப்பட்டிருக்கு, இன்னுதான் பேசப்படும் சொல்றதா ப்ரிப்பேர் பண்ணி வந்திருக்காங்க. நீங்க பொது மேட்டில் வைங்க, இன்னொரு நாளைக்கு வச்சா நாங்க அக்கு வேற ஆணி வேற அலசிடுவோம். இன்னும் சொன்னோமே, அவர்கிட்ட வெற்றி வந்துட்டு பேசணுமே, நாங்க சின்ன டைம் எடுக்காதீங்க. தலைப்புல விவாதிப்பதற்கு நீங்க ஒரு மாசம் வேண்டாம், ஒரு மாசத்தை எடுத்துக்கிறீங்க, 2 மாசம் வேண்டாம், 2 மாசம் எடுத்துக்கிறீங்கன்னு சொன்னோமா இல்லையாங்க? நீங்க தானே அந்த டயத்துல வச்சுக்கலாம்னு சொன்னீங்க. நாங்க தான் 4 நாளைக்குள்ள வாங்கணும் உங்களை இழுத்தமா? அப்ப உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி முழுசு Quran ஐயும் படிச்சுட்டு வர்றதுக்கு எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கிறங்க. பெரியாரை பத்தி படிச்சுட்டு வர எவ்வளவு வேணா எடுத்துக்கிறங்க, எத்தனை பேர் வேணாலும் கூட்டிட்டு வாங்க என்று எங்கள் தரப்பில் செய்யற எல்லா வேலையும் செஞ்ச பிறகு நீங்களா வந்துகிட்டு உத்தரவு கூட்டிட்டு வராம வந்தீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? இன்னும் ஒண்ணு தெளிவா பதிவு செய்யறேன், இங்க இருக்கிற இதே மக்கள் அளவுக்கு உங்க மக்களை கூட்டிக் கொண்டு வந்து இருந்தால் நீங்கள் மூட நம்பிக்கையின் சிகரம் என்று அவர் வழங்கிக் கொள்வார்கள். அதான் நடந்திருக்கும். இன்னைக்கு நம்ம என்ன கேட்கிறோம், நீங்க என்ன சொல்றீங்கிறது பளிச்சுன்னு வழங்க எல்லாருக்கும். என்னடா என்ன கேட்கறாங்க இப்படி முரண்பட்டு பேசியிருக்க, அதான டாபிக். இப்ப என்ன முத கேள்விக்கு பதிலே இல்லை. கல்யாணம்ன்ற கான்செப்டை மறுத்தார ரைட்டா தப்பா? அப்ப உங்களுடைய பக்தி பெரியார் பக்தி, பெரியார் நாங்க பின்பற்றேன்னு வெளியில சொல்லிக்கொண்டு உள்ளுக்குள்ள இருக்கிற பக்தி அந்த வார்த்தையை சொல்ல உங்களுக்கு தடையா நிற்கிறது. கல்யாணம் பண்ணுவது தப்புன்னு சொன்னது அவர் தப்பு, அது ஒரு மடத்தனம். அப்ப நீங்க எல்லாரும் மடத்தனத்தையும் கிண்டி கிண்டி பாப்பீங்க. கிண்டி கிண்டி பாக்கிறவர்களுடைய ஒரு மடத்தனத்தை சொன்னா ஒத்துக்கிற மாட்டீங்கன்னு என்ன அர்த்தம்? அதுக்கு தானே தலைப்பு. இந்த தலைப்பை நாங்கள் விவாதிக்க மாட்டோம்னு சொல்ல வேண்டியதானே. அப்புறம் என்ன பொங்கல்ல கேட்ட கேள்வி என்ன? பொங்கல் பண்டிகையில உள்ள பாப்பான ஒழிக்கிறது அதெல்லாம் எங்களுக்கு கான்செப்ட் கிடையாது. அதுல உள்ள பகுத்தறிவு மேற்று மட்டும் தான் கான்செப்ட். என்ன அதுக்கு என்ன பதில், என்ன கான்செப்ட் கேட்கிறோம்? ஒரு காரணத்தை அவர் சொல்றாரு, பெண்கள் அதாவது சமையலை கத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நாள் கான்செப்ட் சொல்றாரு. இதை பெரியாரிசத்தில் உள்ளவர்கள் சொல்லலாமா? பெரியார் சொல்லலாம், அதான் தப்புண்டாரு. இப்ப இவரே கேட்கிறார், என்ன சமையல் சொல்லி கொடுக்குறது தப்பா? போன அமர்வுல சொன்னாலே சமையல் சொல்லி கொடுத்து அவளை வந்து வீட்டுல வேலைக்காரி ஆக்கிட்டாங்க, வண்ணாத்தி ஆக்கி விட்டார்கள், சமையல்காரி ஆக்கி விட்டார்கள் எதை குற்றம் சுமத்தினாரோ அதை மறுத்து அப்புறம் கேட்கிறாரு, அது என்ன தப்பா? சமையல் சொல்லி கொடுத்த சமையல் தெரியுமான்னு கேட்க மாட்டாங்களா கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது? நீங்க சொல்வது பகுத்தறிவா, உங்க இஷ்டத்துக்கு பேசுறீங்களா? போன அமர்வுல எதை இல்லை தப்பு நீங்களும் ரெண்டாவது முறை நீங்களும் அப்படித்தான் பேசுறீங்க, அவர் அப்படித்தான் பேசுறாரு. ஒருவேளை அவர் அப்படி பேசுனா நீங்க அப்படி பேசுறீங்க, அவரே அப்படி ரெண்டு பேரும் பேசுறதுனால நீங்களும் என்ன செய்றீங்க? போன அமர்வுல அது தப்புங்கிறீங்க, பொம்பளை இந்த மாதிரி ஆக்கிவிட்டாங்கன்னு. ரெண்டாவது அமர்வுல சோறாக்கா கத்து கொடுக்குற தப்பாங்கிறீங்க. எங்க கேள்வி என்ன தெரியுமா? பெரியார் இதையெல்லாம் பெண்கள் செய்யக்கூடாது என்றார்.
அதை கொண்டாட ஒரு பெருநாளா, அதை கத்துக் கொடுக்கிற திருநாளா செஞ்சுட்டு போன சொன்னாலும் அது ஒரு கணக்கு. அப்ப பெண்களை அடிமைகள் ஆக்குறதுக்கான முதல் வேலையை சொல்லிக் கொடுக்கிறது உங்களுக்கு திருநாளா? அதுதான் கேள்வி. பெரியார் அந்த கேள்விக்கு தான் நீங்க பதில் சொல்லணும். அதே மாதிரி மாடு வந்து விவசாயத்துக்கு உதவுனது, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. மாட்டுக்கு நன்றி செலுத்துறேன்னு ஒரு பகுத்தறிவா சொல்லலாமா? நன்றி என்றால் அதை மைக்குக்கு நன்றி செலுத்தலாமா? நன்றி என்றால் அதை புரிந்து கொள்பவர்களுக்கு தான் நன்றி செலுத்த வேண்டும். நீங்கள் நன்றி செலுத்த நல்லா கவனிங்க, புண்ணாக்கு பருத்தி கொட்டை வாங்கி போடுங்க, டெய்லி வாங்கி போடுங்க, அது மாட்டுக்கு செய்யற ஒரு அதுக்கு நன்றி கடன் வேணா சொல்லிக் கொள்ளலாம். பகுத்தறிவு இல்லாதவர்களுக்கு செய்யற நன்றி கடன் என்ன? அதை புஷ்டியா வைத்துக் கொள்வது அதுக்குள்ள நன்றி கடன். அது மாலையை போட்டு பெரியாருக்கு மாலை போட்ட மாதிரி, அது சிலைக்கு மாலை போட்ட மாதிரி, மாட்டுக்கு ஒரு மாலையை போட்டு அதுக்கு இதுக்கு தான் மாலை போடுறாங்க வழங்குமா? நம்ம உழைப்புக்கு மரியாதை தொந்தரவு பண்றாங்கன்னு நடக்குது. அதுக்கு என்ன தெரியும் மாலையெல்லாம்? மாட்டுக்கு நன்றிங்கிறீங்க, சூரியனுக்கு நன்றிங்கிறீங்க. சூரியன் வந்து நன்றியை வழங்கி கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா நன்றிங்கிறீங்க, அதுக்கு தான் வணங்குறாங்கன்னு வேற சொல்றீங்க. விஷயம் அதுதான். அது உதவுனுச்சா இல்லையாங்கிறதா டாபிக் இல்ல. காத்து கூட உதவத்தான் செய்யுது. உதவுனா அதை மனுஷனுக்கு மேல உள்ள கும்பிடுற அளவுல ஆக்கலாமா? அல்ல அதுக்கு நன்றி செலுத்தி அதை பகுத்தறிவு உள்ளதா சித்தரிக்கலாமா? அப்ப கல்லுக்கு சக்தி இல்ல, மண்ணுக்கு சக்தி இல்லை என்று சொல்லி பெரிய பயங்கரமான கேள்வி எல்லாம் கேட்டவங்க வந்துகிட்டு மாட்டுக்கு சக்தி இருக்குங்கிறீங்களே, அவன் சொல்ற சக்தி இல்ல, நீங்க வேற ஒரு சக்தி இருக்குங்கிறீங்களே. நன்றியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, நன்றியை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி, புரிந்து கொள்ற சக்தி இல்லைங்கிறீங்களா? அப்ப ஏன் செய்றீங்க? கேள்வி என்ன? எவ்வளவு அழகா லாஜிக்காக ஒரு இதை போய் வரட்டுவாங்கிறீங்க. அவர் சொன்ன பெரியார் சொன்னதை எடுத்து வைக்கிறோம், அதுல இருந்து கேட்க வேண்டிய கேள்வியை கேட்கிறோம். இதுல பகுத்தறிவுப்படி எங்களுக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்றோம். தலைப்பு என்ன எழுதி ஒப்பந்தத்தில் என்ன இருக்கிறது? ஒப்பந்தத்தில் மீறினா நீங்க வரட்டுவாதன்னு சொல்லுங்க. இந்த மாதிரி நீங்கள் சொல்வது வந்து பெரியார் சொன்னதும் நீங்கள் சொல்வது பகுத்தறிவுக்கு ஒவ்வாததாக இருக்கின்றன. அதானே பேசுறோம். இதுலயே எங்க தலைப்பு நீங்க எடுக்கிறீங்க? இப்ப நாங்கெல்லாம் பகுத்தறிவு இல்லாதவங்களாச்சே உங்க அடிப்படையில. இப்ப நீங்க பகுத்தறிவோட இருக்கிறீங்களாங்கிறத இங்க வந்திருக்கிறோம். காலையில ஒரு தலைப்புல நீங்க எங்க பகுத்தறிவை பார்த்துக்கிட்டீங்க, இப்ப இந்த தலைப்புல உங்க பகுத்தறிவை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதான உள்ள விஷயம். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டா சீர்தூக்கி பார்த்து பதில் சொல்லணும். உங்க மக்களே நிறைய வந்திருந்தாலும் இறைவனுடைய அருளால் நீங்க எல்லாருமே மூட நம்பிக்கையில் இது ஒரு மதம் விளங்கிக் கொள்வார்கள். திராவிட மதம் தான் இது, இது ஒரு மதம் தானே தவிர மாட்டை வழிபடக்கூடிய, சூரியனை வழிபடக்கூடிய, பாப்பான் வழிபடுற தெய்வம் அல்லாத வேறு தெய்வத்தை வழிபடக்கூடிய ஒரு மதம் தானே தவிர அந்த மதத்தினுடைய தலைவர் தானே பெரியாருங்கிறதா அங்க நிரூபிக்கப்படுமா? பகுத்தறிவு பகலவன் நிரூபிக்கப்படுமா? உங்க ஆளு ஆயுத பூஜை கொண்டாடினானே 8 பேர் இருந்தா எங்க ஆளு பகுத்தறிவு பகலவன் நாங்க அவனை சொல்லிட்டு தெரிஞ்சோம். எங்கால எவனாச்சும் ஆயுத பூஜை கொண்டாடினா அவனை போட்டு பகுத்தறிவு தந்தைனா நாங்க சொன்னோம். நீங்க பகுத்தறிவு தந்தைங்கிற ஆள் பண்ண சொன்னாரப்பான்னு கேட்டா உங்க ஆள் தானே ஆயுத பூஜை கொண்டாடினா அதான் தப்புங்கிறோம். அவனை பகுத்தறிவு தந்தைன்னு பாராட்டு விழா நடத்தினா அப்ப எங்கள்கிட்ட கேளுங்க, அவன் கிறுக்கன்னு தான் நாங்க சொல்றோம். அந்த மாதிரி நீங்களும் கிறுக்கன்னு சொல்லுங்களேன். யார் இந்த தத்துவத்தை சொன்னாரா? நாங்க சொல்றோம் தெளிவா, ஆயுத பூஜை முஸ்லீம் கொண்டாட கிறுக்காங்க, மடையன், முட்டாளுன்னு நாங்க சொல்றோம். அப்படி சொல்லுங்க, சொல்லுங்க, தொடருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். இல்ல, இந்த தலைப்புக்கு போகல, பொதுவான கருத்துக்கள் தான். இப்ப தாங்கள் தான் பகுத்தறிவாதிகள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பேசுறதுல இருந்து அவங்க எவ்வளவு பகுத்தறிவற்றவர்கள்ங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இப்ப அண்ணன் சொன்ன மாதிரி நன்றி.